Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி அன்று கரூர் வேலுச்சாமிபுரத்தில் நடிகர் விஜய் கூட்டிய கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசல் காரணமாக 40க்கும் மேற்பட்டவர்கள் மரணம் அடைந்தனர். ஏராளமானவர்கள் படுகாயமடைந்தார்கள். இந்த சம்பவம் சம்பந்தமாக விசாரிப்பதற்கு தமிழ்நாடு அரசு ஓய்வு பெற்ற நீதிபதியான அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் ஒரு விசாரணை ஆணையம் ஒன்று அமைக்கப்பட்டது. அடுத்து சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் ஐஜி அஸ்ரா கர்க் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட ஒரு எஸ்ஐடி சிறப்பு புலனாய்வு குழு. இந்த எஸ்ஐடி எதிர்த்து தான் விஜய் சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் பண்றாரு. சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் அமைக்கப்பட்ட இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இந்த வழக்கை விசாரிக்க கூடாது. உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியின் நேரடி கண்காணிப்பில் ஒரு குழு ஒன்று அமைத்து அவங்க தான் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு விஜய். அதையடுத்து இந்த கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி மரணமடைந்தவர்களின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் உச்ச நீதிமன்றத்துல சிபிஐ விசாரணைக்கு இந்த வழக்கை மாத்தணும்ட்டு மனுக்கள் போடுறாங்க. உதாரணத்திற்கு சகோதரியை இழந்த சகோதரனான பிரபாகரன் என்பவர், மகனை இழந்த தந்தையான பன்னீர்செல்வம் என்பவர், மனைவியை இழந்த கணவரான செல்வராஜ் என்பவர், இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கொண்டு சிபிஐ விசாரணைக்கு இந்த வழக்கை மாற்ற வேண்டும் என்று விஜய் உட்பட அனைவரும் தொடுக்கப்பட்ட மொத்தமாக 5 மனுக்கள் சுப்ரீம் கோர்ட்டில் தாக்கல் செய்யப்பட்ட இந்த 5 மனுக்கள் சம்பந்தமான முழுமையான விவரம் அடங்கிய காணொலியை நேற்றைக்கு முன்தினம் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கணும்னா இந்த வழக்கு சம்பந்தமான முழுமையான விவரம் அடங்கிய அந்த காணொலியை இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறோம். பார்க்காத நண்பர்கள் கண்டிப்பா பாருங்க. உச்ச நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட இந்த 5 மனுக்கள் மீதான தீர்ப்பு இன்றைய தினம் வழங்கப்படும் என்று அறிவிச்சிருந்தாங்க. முதல்ல இந்த வழக்கை இடைக்காலமாக ஒத்தி வைத்திருந்தார்கள். சுப்ரீம் கோர்ட்டோட வெப்சைட்ல 14ஆம் தேதி நவம்பர் மாதம் என்று குறிப்பிட்டிருந்தது. ஆனால் இன்றைய தினம் தீர்ப்பு வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தார்கள். சொன்னபடியே பாருங்க, இன்றைய தினம் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ரெண்டு வகையில. ஒன்னு, விஜய் கேட்ட உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியோட நேரடி கண்காணிப்பில் அமைக்கப்பட்ட ஒரு குழு இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் என்று கிராண்டட். இரண்டாவது, பாதிக்கப்பட்டவர்கள் தொடுத்த மனுவில் கூறியிருப்பது இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்று, அதுவும் கிராண்டட். இங்க யாருக்கா சந்தேகம் வரலாம். எங்களுக்கு அந்த சந்தேகம் முதல்ல வந்து தீர்ப்பை வாசிக்கும் பொழுது அது எப்படி திமிங்கலம் ஒரே சம்பவம் சம்பந்தமான வழக்கை ரெண்டு குழு தனித்தனியா பிரிஞ்சு விசாரிப்பாங்களாம். ஒரு பக்கம் சிபிஐ, இன்னொன்னு உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் அமைக்கப்பட்ட எஸ்ஐடி. எங்கேயோ இடிக்குதே அப்படின்ட்டு. எங்கேயோ இடிக்கலைங்க. ஒரே சம்பவம் சம்பந்தமான வழக்கை ரெண்டு குரூப் விசாரிக்க போறாங்க. ஆனால் அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பாருங்க விசாரிக்க போறாங்க. அதாவது உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியான அஜய் ரஸ்தோகி அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் சிறப்பு புலனாய்வு குழு நேரடி கண்காணிப்பில் சிபிஐ விசாரிக்கும். சிபிஐ விசாரணை செய்து அவ்வப்போது அனைத்து விவரங்களையும் இந்த அஜய் ரஸ்தோகி அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட எஸ்ஐடி கிட்ட கொடுக்கணும். சிபிஐ விசாரணை பண்றதையும் எஸ்ஐடி வாட்ச் பண்ணும். அஜய் ரஸ்தோகி அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட எஸ்ஐடியும் பாருங்க தனியாக விசாரிப்பார்கள். இதுல மிக முக்கியமான உத்தரவு என்னவென்றால், இப்ப உச்சநீதிமன்ற உத்தரவின் பேரில் அமைக்கப்பட்டிருக்கும் இந்த எஸ்ஐடி இருக்கு இல்லைங்களா, ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியான அஜய் ரஸ்தோகி அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட இந்த எஸ்ஐடியில 2 ஐபிஎஸ் ஆபீசர்கள் இடம்பெறுவார்கள். தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களாக இருக்க மாட்டார்கள். அதாவது தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவர்களாக இருக்க மாட்டார்கள். தமிழ்நாட்டை சேராத 2 ஐபிஎஸ் அதிகாரிகள் தான் இந்த எஸ்ஐடி குழுவில் இடம்பெறுவார்கள். ஏன் அப்படி? தமிழ்நாட்டு அதிகாரிகள் மேல நம்பிக்கை இல்லைங்க. தமிழ்நாட்டு அதிகாரிகளால் தானே இது எல்லாமே நடந்தது ஒட்டுமொத்தமாகவே. எப்படிங்க? ஆமா, அடுத்தடுத்து வருது. இதுக்கெல்லாம் காரணம் பாருங்க, மொத்தமாகவே தமிழ்நாடு தான், தமிழ்நாடு காவல்துறை தான். எங்களுக்கும் இது எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொன்ன விஷயம் எல்லாம் அடுத்து வருது. இருந்தாலும் பாருங்க, தமிழ்நாடு அதிகாரிகள் யாரும் இந்த குழுவில் இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டை சேராதவர்கள் தான் இருக்க வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான உத்தரவு. இதனிடையே சிபிஐ விசாரணை வேண்டும் என்று இந்த நெரிசலில் சிக்கி இறந்து போன பாதிக்கப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் தொடுத்தாங்க இல்லைங்களா, அந்த மனுவில கொஞ்சம் பிரச்சனை இருக்குங்க. என்ன பிரச்சனைங்க? ஏங்க சம்பந்தப்பட்டவர்களுக்கு தெரியாம இந்த மனுவை போட்டிருக்காங்க, சுப்ரீம் கோர்ட்டை ஏமாத்திருக்காங்க.
நீங்க இப்ப இந்த கேஸ் என்ன ரத்து பண்ண சொல்லி சொல்றீங்களா? நீங்க போடலன்னு சொல்லி இப்ப என்ன உள்ள கேட்டாங்க அந்த சார்பு நீதிபதி, என்ன பதில் சொன்னீங்க?
உங்களுக்கு ரத்து பண்ண தான் கேட்டிருக்கேன், வேற ஒன்றும்
உங்களுக்கு வக்கீல் அரேஞ்ச் பண்ணிருக்காங்களா சார்?
வக்கீல் பேச
இல்ல, இப்ப நீங்க வேற யாரும் கட்டாயத்தின் பேர்ல இங்க உங்களை கூப்பிட்டு வந்தாங்களா?
இல்லை, நாங்களாம் ரத்து பண்ணலாம் தான்.
அவங்களுக்கும் அந்த மனுக்களுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்றாங்க. இந்த மனுவில் நாங்க கையெழுத்தே போடலங்க, எங்களுக்கே தெரியாம சுப்ரீம் கோர்ட்ல வந்து இந்த மாதிரி ஒரு வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னதை அடுத்து அரசு தரப்பு வாதத்தை எடுத்து வைக்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்ல. அப்படியா, அவங்களுக்கே தெரியாதா? இருந்தாலும் பாருங்க, தீர்ப்பு சொல்ல வேண்டிய நேரம் வந்து விட்டது, அதனால நாங்க தீர்ப்பு சொல்லிட்டோம்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாதுன்னு சொன்ன போதிலும் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றுகிறோம் என்று JK Maheswari மற்றும் NV Anjaria கொண்ட அமர்வு நீதிபதிகள் இந்த வழக்குல உத்தரவை சொல்லி முடிக்கிறாங்க. ஏங்க, சிபிஐ விசாரணை கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் எதுவுமே சம்பந்தப்பட்ட மனுதாரர்கள் தொடுக்கவில்லைன்னு சொல்றாங்க. அதை நாங்க உங்ககிட்ட சொல்றோம், என்னங்க அப்படின்னு கேட்டா, அப்படிங்களா, 8 வாரம் அவகாசம் கொடுக்குறோம், இது சம்பந்தமான முழுமையான விவரங்கள் அடங்கிய பிரமாண பத்திரம் நீங்க நீதிமன்றத்தில் கொண்டு வந்து தாக்கல் பண்ணுங்கன்னு 8 வாரம் அரசு தரப்புக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. தீர்ப்பெல்லாம் வாசித்து முடித்தாகிவிட்டது. விஜய் கேட்ட எஸ்ஐடியும் கொடுத்தாச்சு, பாதிக்கப்பட்டவர்கள் கேட்ட சிபிஐ விசாரணையும் தந்தாச்சு. அடுத்து என்னங்க, வெற்றி கொண்டாட்டம் தான். ஃபர்ஸ்ட் பலியான 41 உயிர்களுக்கு 16ஆம் நாள் நினைவேந்தல் போஸ்டர்லாம் அடிச்சு ஓட்டிட்டாங்க தவெக. அடுத்து தீர்ப்பு தனக்கு சாதகமாக வந்ததை உடனடியாக அதிரடியாக பயன்படுத்திக் கொள்ள விஜய் தரப்பு திட்டம். யார் விஜய் சொன்னதா? வழக்கம் போல மீடியா தான். அதிரடியாக இறங்கிய விஜய் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை கரூருக்கு சென்று நேரடியாக பார்வையிட போகிறார். இப்பவே பிளாஷ் நியூஸ்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துல மாற்றம் மாற்றம் மாற்றம், புதுசு கண்ணா புதுசு, எல்லாமே புதுசு. நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்து முதல் முதலாக நடத்தப்பட்ட மாநாட்டில் விஜய் பேசிய முதல் வார்த்தை, மற்ற துறைகளை தான் மாற்றம் வர வேண்டுமா, ஏன் அரசியல்ல மாற்றம் வரக்கூடாதா? மாற்றம் வரணும், எல்லாமே மாற்றம், நாங்க கொண்டு வர மாற்றம் எல்லாமே புதுசு புதுசுன்னு சொல்லி சொன்னாங்க இல்லைங்களா? ஆனா பாருங்க, புதுசுன்னு சொல்லி எல்லாவற்றுக்கும் மாற்றாக வரோம்னு சொல்லி வந்திருக்கிற இந்த மாற்றவாதிகள் இருக்கிறதுலே ரொம்ப உலகமாக அறத பழசு. எப்படி தெரியுங்களா? நீங்க வேணும்னா எங்களுக்கு வேணாம், வேணாம்னா எங்களுக்கு வேணும்னு ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் மாற்றி மாற்றி செய்கின்ற அரசியலுக்கு நடுவில் நாங்க புதுசா களமிறங்கி வந்திருக்கோம்னு சொல்ற இவங்க எந்த அளவுக்கு மோசமான அரசியல் செய்யறாங்கன்ட்டு இந்த வீடியோ சாட்சி.
இன்னைக்கு நடக்கிறதும் அதே தானே, அதே சிபிஐ தானே, அதே சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க? ஏன்னா தமிழக வெற்றி கழகம் டிவிகே சார்பா நீதிமன்றத்தோட நேரடி கண்காணிப்புல ஒரு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை அமைக்கணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா கேட்டிருக்கோம். அதனால அந்த பயத்துல நீங்க ஒன்றியத்தோட ஆட்சிக்கு பின்னாடி நீங்க போய் ஒளிஞ்சுக்கிறதுக்கு காரணம்.
இது ஏதோ 30-40 ஆண்டுகளுக்கு முன்பாகவோ அல்லது 3-4 ஆண்டுகளுக்கு முன்பாகவோ பேசியது கிடையாதுங்க. இப்பதான் சமீபத்துல மடப்புரம் அஜித்குமார் அவர்களின் லாக்அப் டெத் சம்பவ சமயத்தின் போது விஜய் நடத்திய ஆர்ப்பாட்டத்துல பேசின பேச்சு. அப்போ உங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னிங்களா? அன்னைக்கு என்ன சொன்னீங்க? நீதிமன்றத்தோட நேரடி கண்காணிப்பில் அமைக்கப்பட்ட எஸ்ஐடி தான் விசாரிக்கணும்னு சொன்னீங்களே தவிர உல்டாலாம் பண்ணி பேச முடியாது. சுப்ரீம் கோர்ட்டோட தலைமையில் அமைக்கப்பட்ட எஸ்ஐடி தான் விசாரிக்கணும்னு சொன்னேன்னு சொல்ல முடியாது. நீதிமன்றத்தோட தலைமையில் அமைக்கப்பட்ட எஸ்ஐடி தான் விசாரிக்கணும். ஒன்றிய அரசோட கைப்பாவையில் இருக்கிற சிபிஐக்கு பின்னாடி ஏன் போய் ஒளிஞ்சிறியான்னு கேட்டுட்டு இன்னைக்கு யாருங்க சிபிஐக்கு பின்னாடி போய் ஒளிந்து கொண்டது கேளுங்க. ஏங்க எங்க விஜயா கேட்டாரு சிபிஐ இல்லைங்களே, எங்க தலைவர் கேட்டது, எங்க தளபதி கேட்டது சுப்ரீம் கோர்ட்டோட எஸ்ஐடி, அது கிடைத்து விட்டது. பாதிக்கப்பட்டவர்கள் பாருங்க சிபிஐ விசாரணை கேட்டாங்க, அதுக்கும் எங்க தளபதிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி சப்பக்கட்டு கட்டுவாங்க. ஃப்ரண்ட் டோர் வழியா போயிட்டு எஸ்ஐடி விசாரணை கேட்கிறாரு சுப்ரீம் கோர்ட் மூலமாக, பேக் டோர் வழியா போயிட்டு சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்கிறாரு. பாதிக்கப்பட்டவர்களுக்கே தெரியாம இந்த மாதிரி ஒரு மனுவை தொடுத்து அதுல பாருங்க சிபிஐ உத்தரவு வேற வாங்கி வராங்கன்னு சொன்னா அப்போ அவங்களுக்கே தெரியாம இந்த வழக்கு தொடுத்தது யாருங்க? அதிமுகவோட முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தான் பாருங்க எங்களுக்கு வேலையும் மற்றும் இழப்பீடும் வாங்கி தருவதாக கையெழுத்து தான் வாங்கினாங்க. ஆனா இது சம்பந்தமா கேஸ் எல்லாம் நாங்க கையெழுத்து போடலன்ட்டு சம்பந்தப்பட்டவங்களே கொடுத்த ஸ்டேட்மெண்ட்.
செல்வராஜ் பி, அது உங்க பேர் தானுங்க?
ஆமாம்.
அட்வொகேட் பேர் வந்து லக்ஷ்ம நாராயணன். அப்படி யாருன்னா உங்களுக்கு தெரியுமா அட்வொகேட்?
சரி
அந்த அட்வொகேட்டுக்கும் உங்களுக்கு எதுவும் தெரியாது. ஓகே. நேத்து வந்து உங்க பேர்ல போடப்பட்ட பெட்டிஷன்ல வழக்கே நடந்திருக்கு, வாதாடி இருக்கிறாங்க, வழக்கறிஞர்கள் வாதாடி இருக்கிறாங்க உச்ச நீதிமன்றத்துல.
சரி சரி சரிங்க சார்.
அப்படி ஒரு வழக்கு நடந்திருக்கு.
சரிங்க சார்.
ஓகே, அப்படி உங்களுக்கு அந்த வழக்கை பத்தி எதுவும் தெரியாதுன்னு சொல்றீங்க.
தெரியாது.
சரி, அப்போ எப்படி அந்த பெட்டிஷன்ல நீங்க கையெழுத்து போட்டீங்க?
கையெழுத்து பழைய முன்னாள் தலைவர் சொன்னாடிங்க.
புரியல.
முன்னாள் தலைவர் ப்ரொடியூசர் அந்த ஒரு கையெழுத்து போட சொன்னாடிங்க.
என்ன முன்னாள் தலைவர்? என்ன தலைவர்?
முன்னாள் தலைவர் பாலகிருஷ்ணன்
பாலகிருஷ்ணன். என்ன தலைவர்? ஊராட்சி தலைவரா?
ஊரா தலைவராக இருந்தார்.
ஓகே
அதனால் வந்து கையெழுத்து போட சொன்னாடிங்க.
ஓகே. பாலகிருஷ்ணன் என்ன கட்சியில இருக்காரு?
எட்டில்
ரெட்டல அதிமுகங்களா?
வந்து ரெட்டில் இந்த வந்து இருக்கு அப்படிங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஆனால் கையெழுத்து போட சொன்னேன் அப்படிங்க. நானும் அது என்னென்னு கேட்டால் கையெழுத்து போட்டேன். போட்டு மாக்கி நைட்டு கொஞ்சம் தூக்கம் வரலைங்க, கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. நான்
உங்ககிட்ட என்னன்னு சொல்லி கையெழுத்து வாங்கினாங்க?
கையெழுத்து போட சொன்னாங்க, சரின்னு போட்டுங்க. நானும் எதை போட்டேன். நைட்டு கொஞ்சம் ஒட்டா இருந்துச்சு, பதட்டமாக இருந்துச்சு. என்னன்னு தெரியல, ஏதாச்சும் கூட சும்மா தான் சிக்கா சொல்லணுமோ பதட்டம் வந்துருச்சு. பதட்டம் வந்து கால் காட்டு ஃபோன் பண்ணேன். அதான் நான் ஃபோன் பண்ணது. ஃபோன் பண்ணி இது மாதிரி இந்த இது கொடுத்தீங்களா, கொடுத்துங்க, தேசிய தேசிய விலங்கு விட்டுறீங்க, நானே இது மனைவி துக்கத்தில் இருக்கிறேன் அப்படின்னா. இல்லை உங்கள் மாதிரி பையனுக்கு வேலையை சமாசமாக உங்களுக்கு அமௌண்ட் இதாக இருக்கனால கொஞ்சம் பற்றாக்குறைக்கு நாங்கள் இப்போ கேட்டு போரிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க.
பையன்னா உங்களோட பையனுக்கா?
என்னோட பையனுக்கு, பெரியவனுக்கு வேலை, அரசு வேலை.
பெரிய பையனுக்கு அரசு வேலை வாங்கி தரதுக்கு, நிவாரண பணத்தையும் அதிகமா தர்றதுக்காக, இது ரெண்டுத்துக்காக தான் சொல்லி கையெழுத்து வாங்கி.
இது ரெண்டுக்காக சொல்லி வாங்கிட்டாங்க நாங்கள். ஆமாங்க, நானே ஒரு சேஷம் இருக்கேன், அதை சொல்லி மாட்ட சொல்லாதீங்க.
விஜய்க்கும் சரி, விஜய் தரப்புக்கும் சரி, பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நேரடியாக அப்பியர் ஆன அட்வொகேட்ஸ் எல்லாம் டீடைல்ஸ் எல்லாம் எடுத்து பாருங்க. ஒண்ணு RSS ஆதரவாளராக இருப்பாரு, இல்லைன்னா பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்தவங்களா இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா அதிமுகவை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. அப்ப இதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்க? தீய சக்தி. விஜய் சார் என்ன பாருங்க, தீய சக்தின்னு இந்த இடத்துல சொல்லலன்னு சொன்னா என்னப்பா உத்தரவு அவங்களுக்கு சாதகமா வந்துச்சுதுக்காக நீங்க என்ன பயந்துட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. எப்பவுமே சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், தீய சக்தி மிஸ்டர் விஜய் சார். இதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்க சார்? கூட்டு பொறியல்னு சொல்லாமா? கூட்டணின்னு கூட சொல்ல முடியாது. ஒட்டுமொத்தமா கூட்டு பொறியியல் சேர்ந்த அரசியல் கலவை இது.
மதுரை ஹைகோர்ட் ஒரு நம்பர் கமிஷன் போட்டு தானே என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் சிபிஐ போடணும்?
இப்ப நீங்க சிபிஐ கொடுத்ததுனால அதுல மூடி மறைக்கிறாங்கன்றீங்களா?
சார், சிபிஐ கொடுத்ததே வந்து காலம் தள்ளி ஒரு 5 வருஷம் கேஸ் தள்ளி போடுங்கன்னு சொல்றதுதான் சிபிஐ.
இதுல எங்கிருந்து புதுசு இருக்கு, மாற்றம் இருக்கு? 10ஓட 11 அத்தோட இது ஒண்ணு அப்படின்ற ஒரு ரேஞ்சில் தான் பாருங்க இருக்கிற பழம்பெரும் பழைய அரசியல் கட்சிகளை விட ரொம்ப ரொம்ப கேவலமான அறத பழசா இருக்கீங்க சார் நீங்க. ஆனா பாருங்க, அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி சொல்வது ஒன்றுதான், வெற்றியின் இறுதியில் தான் முரசு கொட்ட வேண்டும். ஆனால் நீங்கள் ஆரம்பத்திலே கொட்டுகிறீர்களே. இப்பதானே விஜய் கேட்ட SIT CBI எல்லாம் விசாரிக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. இன்னும் வெற்றி எதுவும் வந்து இல்லையே, விசாரணை தொடங்க போறாங்க. அதற்குள்ளாக எதற்காக ஒட்டுமொத்தமாகவே விஜய் மீது எந்த ஒரு தவறும் இல்லை, அவர் நிரபராதி, தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு அரசு, முதல்வர் மு க ஸ்டாலின் தான் குற்றவாளின்னு தீர்ப்பு வந்ததை போல இந்த குதி குதிக்கிறாங்க. ஏன் அந்த மாதிரி குதிக்கிறாங்கன்னு சொன்னா பச்சை குழந்தைங்க. என்னப்பா இது விஜய்க்கு சாதகமா தீர்ப்பு வந்துச்சுதுக்காக வேணும்னு நீங்க பேசுறீங்களா? நாங்க சொல்லலைங்க. நாங்கெல்லாம் பாருங்க, பால் பாட்டில் குடிக்கிற பச்சை குழந்தை வயசை கூட இன்னும் தாண்டாத மகா பச்சை குழந்தைங்கன்ட்டு ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு சுப்ரீம் கோர்ட் வாசலில் பிரஸ் மீட்ல. எங்களுக்கு எதுவுமே தெரியாது, கரூர் எல்லைக்குள்ள நாங்க வந்தோம், எங்களை வரவேற்றதே எந்த மாவட்டத்தில் நாங்கள் கூட்டம் நடத்தும் போதும் அந்த சம்பந்தப்பட்ட மாவட்ட காவல்துறை பாருங்க எங்களை வரவேற்க மாட்டார்கள். திடீரென்று புதுசாக ஒரு தினுசாக இருக்கு கரூர்ல பாருங்க, நாங்க என்ட்ரி ஆன கையோடு அந்த மாவட்ட காவல்துறை எங்களை வரவேற்றனர். எங்களை வரவேற்று அவங்க தான் பாருங்க உள்ள கூட்டிட்டு போறாங்க. அவங்க சொல்ற இடத்த தான் நாங்க போய் நிக்கிறோம், அவங்க தான் இந்த இடத்துல எங்களை ஃபோர்ஸ் பண்ணி நிக்க சொன்னாங்க.
கரூர்ல போலீஸ் காவல்துறை தான், கரூர் காவல்துறை தான் எங்களை வந்து வரவேற்றாங்க. இது எந்த மாவட்டத்திலையும் நடக்கல. அவங்க தான் வந்து வரவேற்றாங்க. அவங்க தான் வந்து திட்டமிட்ட இடத்துல கொண்டு போய் அந்த இடத்துல நின்று பேசுங்கன்னு சொன்னாங்க. ஒட்டுமொத்த காவல்துறையும் வந்து ரோப்பை கொண்டு போய் கொண்டு வந்து வச்சாங்க. எந்த இடத்துல நிப்பாட்டினாங்களோ அந்த இடத்துல நிப்பாட்டினாங்க. தலைவரும் எல்லாம் கம்ஃபர்டபுளான்னு கேட்டுட்டு மேலே இருந்துச்சு பேச ஆரம்பிச்சாரு.
செய்யற தவற எதையுமே பாருங்க அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கொள்ளாமல் எல்லா பழியும் தூக்கி அடுத்தவர்கள் மேலேயே போட்டுக் கொண்டிருப்பது. காவல்துறை தான்ப்பா எங்களை வரவேற்றார்கள், காவல்துறை தான் எங்களை கொண்டு போய் நடுவுல நிறுத்தி, நடுவுல மக்கள்லாம் பாருங்க ஒட்டு மொத்தமா அந்த பக்கமும் இந்த பக்கமும் செதற அடிச்சு அவங்க இறப்புக்கு காரணமாக இருந்தவர்கள் காவல்துறை தான். அவங்க சொன்னாங்க நாங்க நின்னு பேசணும் அப்படின்னு காவல்துறை சொன்னாங்க சொன்னாங்க சொல்றாங்க இல்லைங்களா. இப்ப நாளைக்கே பாருங்க விஜய் கட்சியை காவல்துறை கலைய சொல்லிடுறாங்க, கழிச்சிருவீங்களா? ஏன்னா காவல்துறை சொன்னாங்க காவல்துறை சொன்னாங்கன்னு காவல்துறை மேல பழிய போட்டு இருக்கிறீங்களே. இப்ப காவல்துறை சொன்னாங்கன்ற ஒரு ஆதாரம் ஏதாவது இருக்குங்களா? இந்த அதிகாரி இவர் தான் பாருங்க என்னிடம் வந்து நேரடியாக பேசினார். கரூர் வேலுச்சாமிபுரத்துக்குள்ள என்ட்ரி ஆன உடனேயே இந்த அதிகாரி என்னிடம் பேசினார், ஆடியோ இருக்கு, வாங்க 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 நான் கூட்டிட்டு போற வழிகாட்டுறேன், நான் எந்த இடத்துல நடுவுல நிக்க சொல்றேனோ அங்க நிறுத்துங்க அப்படின்னு எந்த காவல்துறை அதிகாரி சொன்னார் என்கின்ற ஆதாரம், ஆடியோ அடங்கிய ஆதாரம் கண்டிப்பா பாருங்க விஜயோட பிரச்சார வாகனத்தில் பொருத்தப்பட்டுள்ள கேமராவில் ஆடியோ வீடியோ ரெக்கார்ட் ஆயிருக்கும், நல்ல உயர்தர வடிவத்தில் HD தரத்துல ரெக்கார்ட் ஆயிருக்கும். அந்த ஆதாரத்தை மக்கள் முன்னிலையில் அன்னைக்கே போட்டுற வேண்டியதானங்க. காவல்துறையால் தான் இது நடந்தது, காவல்துறை தான் எங்களை இந்த இடத்துல நிறுத்த சொன்னாங்கன்ட்டு ஏன் யோசிச்சு 15 நாட்கள் கழித்து தொடுத்த மனுல சொல்றீங்க? ஏன் அன்னைக்கே சொல்ல வேண்டியதுதானே? இப்போ அங்கிருந்து ஓடி போனதுக்கும் காவல்துறை தான் காரணம். நீங்க இங்க இருந்தா பிரச்சனை ஆயிடுங்க, உடனடியாக நீங்க இங்கிருந்து கிளம்பியே ஆகணும்னு காவல்துறை சொன்னாங்க, நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா. இதை அன்னைக்கே சொல்லிக்கலாமே.
இந்த இஷ்யூ நடந்த பிறகு எல்லாரும் சொல்ற மாதிரி இவங்கெல்லாம் ஓடிட்டாங்க, அது வரல. எங்களுடைய மொபைல் நெட்வொர்க்கை செக் பண்ணலாம். கரூரோட பார்டர்ல நானும் பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் அவர்கள், அருண்ராஜ் அவர்கள் எல்லோரும் காத்துக்கிட்டு இருந்தோம். காவல்துறை வர வேணாம், வந்தால் கலவரம் வரும், நிறைய பிரச்சனை நடக்கும்னு வலியுறுத்தினாங்க. அதையும் நாங்கள் தாக்கல் பண்ணுவோம்.
இறந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கும் விதமாக ஒரு பதிவு பண்ணார் இல்லைங்களா. சென்னைக்கு ஓடி போய் அந்த பதிவிலே சொல்லிக்கலாமே, நான் உங்க கூட இருந்திருக்கணும். ஆனா பாருங்க, இந்த காவல்துறை அதிகாரி தான், பேரை கூட குறிப்பிட வேண்டாம், காவல்துறைன்னு பொதுவா போட வேண்டியது. காவல்துறை சொன்னாங்க நான் அங்கிருந்து போயிட்டேன்ட்டு ஏதாவது பதிவு போட்டிருந்தாரா? அந்த பதிவுல எழுதியிருந்தாரா? இல்லைங்களே. சரி, 3 தினங்கள் கழித்து தூக்கத்திலிருந்து கண் விழித்து ஒரு காணொலி பதிவு பண்ணிருந்தீங்க இல்லைங்களா. அதுல சிஎம் சார் அப்படின்னு சவால் தான் விட்டீங்க, பழி வாங்கினா என்ன பழி வாங்கன்ட்டு. அந்த இடத்துல கூட எதுவும் சொல்லலீங்களே. அந்த வீடியோல கூட காவல்துறை தான் என்ன ஓடி போக சொன்னாங்க, இங்க இருந்தா பிரச்சனை ஆயிடும்ட்டு, சட்டம் ஒழுங்கு என்னால் சீர்கெடக்கூடாது என்பதற்காக, இருக்க இருக்க பிரச்சனை என்னால வரக்கூடாது என்பதற்காக நான் அங்கிருந்து ஓடிட்டேன். அந்த வீடியோல ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பிரேம்ல சொல்லியிருந்தீங்களா? சொல்லலீங்களே. காவல்துறை சொன்னதால் தான் நாங்க ஓடணும் அப்படின்னு சொல்லி அருண்ராஜ் 10 நாட்கள் கழித்து வெளியே வந்து பிரஸ் மீட் கொடுத்தாரு இல்லைங்களா, வீடியோ கால்லாம் பேசுனதுக்கு பிறகு. அந்த பிரஸ் மீட்ல அருண்ராஜ் ஏதாவது சொன்னாரா, காவல்துறை சொல்லிதான் எங்க தளபதி ஓடினாரு அப்படின்னு சொல்லிட்டு? அவரும் சொல்லிங்களே.
ஆனந்த், சிடிஆர் நிர்மல்குமார், கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் முன்ஜாமீன் சம்பந்தமாக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள்ல ஏதாவது சொல்லியிருந்தீங்களா? காவல்துறை சொன்னாங்க அந்த இடத்துல இருந்து ஓட சொல்லி, அதனால்தான் எங்க தளபதி உட்பட நாங்க எல்லாருமே ஓடிட்டோம்னு சொல்லி அதுலயும் சொல்லிங்களே. சரி, இன்றைக்கு ஆதவ் அர்ஜுனா பக்கம் பக்கமா பிரஸ் மீட்ல பேசுறாரு இல்லைங்களா, காவல்துறை மீது பழி வைத்து. இந்த சம்பவம் நடந்த பிறகு பிரஸ் அவர்கிட்ட கேட்ட சமயத்துல என்ன சொன்னாருங்க? நான் சோகத்துல இருக்கேங்க, சோகத்துல இருக்கேன், வேற ஒண்ணும் கிடையாது, நீங்க சாப்பிட்டு போங்க அப்படின்னு பிரஸ்ஸ பார்த்து சொன்னாரே தவிர அங்கேயாவது அந்த இடத்துல சொன்னாரா? இல்லைங்க, நம்மளாம் நினைக்கிற மாதிரி தளபதி வந்து அவரா ஓடி போலங்க, காவல்துறை சொன்னாங்க அதனால அவர் ஓடி போனார்னு அவரா சொன்னாரா? அப்போ இல்லைங்களே. விஜய் மற்றும் டிவிகே நிர்வாகிகள் அனைவரும் பாருங்க, ஓடி போன அந்த நொடியில் இருந்து என்றைக்குமே எந்த இடத்துலயுமே பதிவு பண்ணல, காவல்துறை சொல்லிதான் நாங்க எல்லாரும் ஓடணும்னு சொல்லி. ஆனால் சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் பண்றாங்க இல்லைங்களா, அங்க சொல்றாங்க பாருங்க, காவல்துறை சொல்லி தான் எங்க தளபதி ஓடினாருன்ட்டு. காவல்துறை மீது பழி போடுவதற்கு இத்தனை நாள் பாருங்க வெயிட் பண்ணி ஆறாம் வந்து யோசிச்சு இந்த பாயிண்ட உள்ள சேர்க்கிறாங்க. இதை கூட பாருங்க, முன்னாடியே பழிய போடணும்ன்ற ஒரு எண்ணம் கூட அவங்களுக்கு தோணல. இதை கூட யோசித்து சொல்வதற்கு இத்தனை தினங்கள் அவர்களுக்கு தேவைப்படுகிறது. ஏன்? என்ன பச்சை குழந்தைங்க. உலகமே நேரலையில் பார்த்தது கரூர் கூட்ட நெரிசல் யாரால் ஏற்பட்டது என்று. நேற்றைய தினம் நம்ம பதிவு பண்ண காணொலியில் ஆதாரபூர்வமாக கரூர் கூட்ட நெரிசல் எப்படி ஏற்பட்டது என்பதை வீடியோ காட்சிகளாக பதிவு பண்ணியிருந்தோம். இந்த நெரிசல் விஜய் மற்றும் விஜயுடன் வந்த டிவிகே வாகனத்தால் தான் ஏற்பட்டது என்கின்ற உண்மையை ஒட்டுமொத்தமா பாருங்க வழக்கு விசாரணையில தெரிய வந்தோம். அதனால அதையும் தூக்கி பழிய போடுங்க காவல்துறை மேல. ஏங்க, நெரிசல் ஏற்பட்டதுக்கு காரணம் நாங்க இல்லைங்க, நாங்களா பாருங்க எங்க சுய அறிவோட சுய நினைவோட உள்ள வரலங்க. இந்த வண்டியை காவல்துறை தான் உள்ள எடுத்துன்னு வர சொன்னாங்க. அவங்க சொன்னாங்க, நாங்க எடுத்துன்னு வந்து மக்கள் மேல ஏற்றி விட்டுட்டோன்றாங்க. அப்ப நல்லா பாத்துக்கோங்க நண்பர்களே, எல்லாமே காவல்துறை சொன்னாங்க நாங்க செஞ்சோம்னு சொல்ற இவங்க யாருக்கும் இவங்க கட்சியோட தலைவரான விஜய் கூட பாருங்க துளியுண்டு கால் இன்ச்சு கொஞ்சூண்டு இத்தினூண்டு சுய புத்தியே இல்லைன்னு சொல்ற இவங்க எப்படிங்க தமிழ்நாட்டை வழி நடத்த முடியும்? ஏன்னா பாருங்க, ரெண்டு விஷயம். கேப்பையிலிருந்து நெய் படின்னு சொன்னா அதை கேட்கிற கேன கூட்டத்துல ஒருத்தரா ஏன் பாருக்கிறீங்க? இந்த கூட்டத்துக்கு நடுவே எப்படிப்பா வண்டி எடுத்துன்னு சொல்லி நாங்க எப்படி எடுத்துன்னு வர முடியும்? என்ன எங்க மீது ஏதாவது பழி போடலாம் பாக்குறீங்களா? பிளான் பண்ணிருக்கீங்களா செந்தில் பாலாஜியோட சேர்ந்து? உங்க சதிவலை நாங்க விழ மாட்டோம். இவ்வளவு கூட்டத்துக்கு நடுவில் வண்டி எடுத்துன்னு நாங்கன்னா கேன பயிர்கள் நினைச்சிருக்கிறீங்களா? இங்கேயே நின்னு பேசுவோம், உள்ள எடுத்துன்னு வந்தா மக்கள் உசுறு. என்ன என்ன நினைச்சிருக்கிறீங்க எங்களை? அதெல்லாம் நடக்காது கண்ணா, நடக்காது. நாங்க இங்கேயே நின்று பேசுவோம்ட்டு சுய அறிவு அந்த இடத்துல யோசிச்சு உள்ள வண்டி எடுத்துன்னு போவோம், அங்கேயே நிக்க வேண்டியதுதானே. ஏன்னா நல்லா யோசிச்சு பார்க்கணும். போற எல்லா இடத்துலயும் நீங்க காவல்துறை மேல தான் பழி வைக்கிறீங்க. எங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க, ஒழுங்கா பந்தோபஸ்து கொடுக்க மாட்டாங்க, தமிழ்நாடு அரசு எங்களுக்கு எதிராக செயல்படுகிறது அப்படின்னு சொன்ன இவங்களே தான் காவல்துறை சொன்னாங்களாம், நாங்க நடுவில் எடுத்துன்னு போயிட்டோன்றாங்க. அப்ப அந்த இடத்துல நமது கண்களுக்கு முன்பாக தெரியும் மக்களோட உசுறு உசுரா தெரியாம காவல்துறை சொன்னாங்க நாங்க எடுத்துன்னு போனோம் வண்டியை அப்படின்னு சொல்ற இந்த கூட்டத்திற்கு சுய அறிவு இல்லை என்றால் இவங்க தமிழ்நாட்டை எப்படி வழி நடத்துவார்கள்?
வழி நடத்த வாய்ப்பே இல்லைங்க. அதனால பாருங்க, டெல்லி தலைமையில போய் உட்காரணும். டெல்லி தலைமையா? ஆமாப்பா, அவங்க தான் யோசிச்சு யோசிச்சு இந்த மாதிரி சொல்ல சொன்னாங்க. நீங்களா வண்டி எடுத்துன்னு போனா சொல்லாதீங்க, மாட்டிப்பீங்க. ஒட்டுமொத்தமான ஃபுட்டேஜ் உங்களுக்கு எதிராக இருக்கு. விஜய் அம்மா பெரிய வண்டியை எடுத்துன்னு வந்துதான் பாருங்க இந்த மரணம் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்த காட்சியில் நாங்க ஃபுல்லா பார்த்துட்டோம், வாட்ச் பண்ணிட்டோம். தெரியாம எடுத்துன்னு போயிட்டெல்லாம் சொல்லி மாட்டிக்காதீங்க. ஒட்டுமொத்தமான பழிய காவல்துறை மேல போடுங்க. அவங்க தான் எடுத்துன்னு போய் நடுவில் நிக்க சொன்னாங்க, நாங்க நிறுத்தணும். போய் இதற்கு பின்னாடி சதி இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது your honour அப்படின்னு நீதிமன்றத்துல போயிட்டு சொல்லுங்க, உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வரும் அப்படின்னு டெல்லி சொன்னதை அப்படியே எழுதிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இதை போன்ற ஒரு தீர்ப்பு வருவதற்கு 2 தினங்களுக்கு முன்பாக பதிவு செய்த காணொலியில் நம்ம தெளிவா சொல்லியிருந்தோம். சுப்ரீம் கோர்ட்ல விஜய் தொடுத்திருக்கும் இந்த வழக்கை விசாரிக்கும் நீதிபதிகளுக்கு ஒரு கோரிக்கை. அதாவது டாக்குமெண்ட்டை பார்க்கலாம், தப்பு கிடையாது. டாக்குமெண்ட் என்னென்ன கொடுக்குறாங்களோ அதெல்லாம் பார்க்கலாம். ஆனா பாருங்க, நீதிபதிகள் அனைவரும் அந்த இடத்தில் நெரிசல் எப்போது ஏற்பட தொடங்கியது அப்படின்ற ஒரு ஃபுட்டேஜை கவனமாக வாட்ச் பண்ணணும். சொல்லியிருந்தோமா, இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வாசிக்கப்படும் என்று தெரிந்துதான் முன்னாடியே சொன்னோம். அதாவது பாருங்க, டைப் பண்ணி கொடுத்த அந்த எழுத்துக்களை பார்ப்பதற்கு முன்பாக அந்த இடத்தில் யாரால் அந்த சம்பவம் நிகழ்ந்தது என்பதை நேரலையில் பதிவான ஃபுட்டேஜ் எல்லாம் வாட்ச் பண்ணிட்டு அப்புறமா தீர்ப்பு சொல்லுவோம்னு சொல்லி, சரி இதெல்லாம் கூட ஒரு ஓரமா இருக்கட்டும். இந்த சுய சிந்தனை, சுய அறிவு, சுய புத்தி, அடிப்படை அறிவுன்னு கூட வச்சுக்கலாம். எதுவுமே இல்லாத விஜய் உட்பட சொல்றோம், விஜய் உட்பட எல்லாரும் மேல பழிய தூக்கி போட்டு அவங்க சொன்னாங்க நாங்க செஞ்சோம்னு அடிப்படை அறிவே இல்லாம இருக்கிற விஜய்க்கு ஒரு கேள்வி. தமிழ்நாடு காவல்துறை மீதும் தமிழ்நாடு அரசின் மீதும் தமிழ்நாடு அதிகாரிகள் மீதுமே ஒட்டுமொத்தமா எனக்கு நம்பிக்கையே இல்லை, எல்லாமே டெல்லி அதிகாரிகள் இருக்கணும் இருக்கணும்னு சொல்ற இவரு தமிழ்நாட்டுல தான் பிறந்தாரு, தமிழ்நாட்டு தான் வளர்ந்தாரு, தமிழ்நாட்டு தான் நடிச்சுருக்காரு, தமிழ்நாட்டுல தான் ஆட்சியை பிடிக்க போறேன்னு சொல்றாரு. இப்ப யார் மீதும் தமிழ்நாட்டில் இருக்கிற அதிகாரிகள் யார் மீதும் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லும் போது டெல்லி தான் வரணும், டெல்லி அதிகாரிகள் தான் வேணும்னு சொன்னா இவர் தமிழ்நாட்டுல ஆட்சி பண்ண போறாரா இல்ல டெல்லியில போய் ஆட்சி பண்ண போறாரா? இல்ல ஒருவேளை நடக்காது இருந்தாலும் நடக்குதுன்னு வச்சுப்போமே கற்பனைக்காக, டிவிக்கு ஆட்சியை பிடித்து விஜய் முதல்வராக இருக்கிற பட்சத்துல தமிழ்நாட்டுல தமிழ்நாடு இருக்கிற இடத்துல தமிழ்நாட்டை வச்சு ஆட்சி பண்ணுவாரா, இல்ல தமிழ்நாட்டை அப்படியே அல்லேக்கா பேத்து டெல்லிக்கு பக்கத்துல கொண்டு போய் வச்சு ஆட்சி பண்ணுவாரா? இல்லைன்னா விஜய்க்கு சொந்தமா யோசிக்கிற சுய அறிவே இல்லைங்க, அடிப்படை அறிவு கூட இல்லைங்க. ஆட்சியை பிடிச்சி கூட இன்னும் அவர் அறிவை வளர்த்துக்கலங்க. கேட்டு செய்யப்பான்னு சொன்ன அதுக்காக எல்லாத்தையும் கேட்டு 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 செய்யணுமா? தொல்லையா இருக்குதே. எப்ப பார்த்தாலும் டெல்லிக்கும் தமிழ்நாட்டுக்கும் போயிட்டு போயிட்டு வர வேண்டியதாகுது. அவரும் வந்து வந்து போயிட்டு இருக்காரு. இதுக்கெல்லாம் காரணம் என்னங்க? டிஸ்டன்ஸ் தான் காரணம். அதுக்கு இப்போ தமிழ்நாட்டை பேத்து அங்க கொண்டு வந்து வைக்கிறத விட நாங்க டெல்லி பேத்து கொண்டு வந்து தமிழ்நாட்டு பக்கத்துல வச்சுக்கிறோம். அப்ப பாருங்க, ஒரு எட்டு ரொம்ப தூரம் போயிட்டு வர வேண்டிய அவசியம் இல்லையே. டக்கு டக்குன்னு இந்த பக்கம் ஜன்னலை திறந்தா டெல்லி தெரிய போகுது. எட்டி பார்த்து இன்னும் என்ன கேட்டு கேட்டு ஆட்சி பண்ண வேண்டியதுதான். இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு செய்வீங்களா? ஆட்சி பிடித்த கையோடு தமிழ்நாட்டை பேத்து டெல்லி பக்கத்துல வச்சிருவீங்களா, இல்ல டெல்லியை பேத்து கொண்டு வந்து தமிழ்நாட்டு பக்கத்துல வச்சுப்பீங்களா? அன்னைக்கு சொன்ன வார்த்தையை தான் இன்றைக்கும் பதிவு பண்ண விரும்புறேங்க. காணொலி நிறைவு செய்வதற்கு முன்பாக கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. ஆதாரம் பாருங்க, பொது வெளியில கண்ணுக்கு முன்னாடி நேரலையில் பதிவான காட்சிகள் கொட்டி இருக்கு. முக்கியமா பாருங்க, லத்தி சார்ஜ். சுப்ரீம் கோர்ட்ல சொன்னாங்க இல்லைங்களா, லத்தி சார்ஜ் பண்ணால்தான் கூட்டம் கலைந்தது என்று. லத்தி சார்ஜ் பண்றத ஃப்ரண்ட்ல இருக்கிற கார்ல உட்கார்ந்து இருக்கிற ஆனந்த் பார்த்துனே இருக்காரு. அவங்க வண்டி உள்ள வர வேண்டும் என்பதற்காகத்தான் போலீஸ் லத்தி சார்ஜ் செய்து கூட்டத்தை கலைக்கிறாங்க. ஆனா பாருங்க, அந்த லத்தி சார்ஜ் செய்வதற்கு காரணமே போலீஸ் தாங்க. அவங்க லத்தி சார்ஜ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நெரிசல் ஏற்பட்டதுன்ட்டு. யாருக்காக லத்தி சார்ஜ் பண்ணாங்கன்ட்டு உண்மையை சுப்ரீம் கோர்ட்ல போய் சொல்லவே இல்லைங்க. ஆனா பாருங்க, சொல்லவில்லை என்றால் என்ன? அஜய் ரஸ்தோகி அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட எஸ்ஐடியும் மற்றும் சிபிஐ எல்லாரும் ஒன்னா சேர்ந்து விசாரிச்சு லாவண்யா வழக்குல எப்படி மதமாற்றம் இருக்குன்னு சொன்னாங்களோ அது எல்லாமே பொய்யாகி சிபிஐ விசாரணை பண்ணி அப்படிலாம் இல்லவே இல்லைன்னு சொன்னாங்க இல்லைங்களா? அதே போன்ற உண்மையான அதிகாரிகள் விசாரிக்கும் போது இந்த சம்பவம் நடப்பதற்கு மூல காரணமாக இருந்தது யார் என்கின்ற உண்மை ஒட்டுமொத்தமா வெளியே வந்துடும். ஆனால் விசாரித்து உண்மையை கொண்டு வருவது ஒரு ஓரமா இருக்கட்டுங்க. போலீஸ் தாங்க என்கிட்ட சொன்னாங்க, வாங்க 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 வாங்க, நெரிசல் ஏற்பட்டாலும் பரவாயில்ல, மக்களுக்கு நடுவில் வந்து பேசுங்கன்னு அவங்க தாங்க சொன்னாங்க, நாங்க செஞ்சோம் அப்படின்ற ஒரு உண்மையான ஃபுட்டேஜ் விஜயோட பிரச்சார வாகனத்தில் பொருத்தப்பட்டிருக்கும் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல பதிவான ஆதாரங்களை ஆடியோவோட ஒட்டு மொத்தமா மக்கள் பார்வையில கொண்டு வந்து கொடுத்துட்டு அப்புறமா பேசுங்க, தப்பே கிடையாது. ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்க கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.